என்ன வேணும் உனக்கு?
நான் வாழ்க்கை
சொல்லுப்பா. தம்பி, என்ன தம்பி ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை பார்த்துட்டு வரீங்க?
ஆனா
நல்லா பெரிய ஆளா இருவீங்க, போங்க போங்க.
எல்லாம் பேசுவ. வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் லீவ் உனக்கு, எல்லாம் பேசுவ. போனி வேலை பார்க்க ஒன்றும் வேலை பிடிக்கல. இனிமே வேலையை ஒன்றும் ஒன்றும் போக மாட்டேன். வேலையை தூக்கி போட வந்துடுவேன். வேலைக்கு போல ஒன்றும் போல, எனக்கு வேலையை பிடிக்கல எனக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன பாறை பழப்பமா இருக்கு?
ஆமா,
நல்லா இருக்கிறா? என்னாச்சு?
ஆமா, வேலைக்கு போல ஒன்றும் போலாமா?
நம்ம அலை தூக்கி வீசின மாதிரி சவுண்டு கடிச்சு.
ஆமா, பிடிக்கல எனக்கு.
ஏன் போய் 4 நாள் தானே ஆகுது, என்ன பிடிக்கல?
கையை கட்டி நீட்டா நீட்டா வேலைக்கு போனேன்.
என்ன வேலைன்னு தெரியாம டே கட்டி போயிட்டு ஆபீஸ் வேலைக்கா?
கேளுங்க, கம்ப்யூட்டர் ஒர்க்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க.
ஆ ம்
இது அது பண்ணது சொல்லிட்டு கூப்பிட்டாங்க.
ம்
ஆனா அங்க போனா ஜாமானத்துக்கு கூப்பிட்டானுங்க. நான் வேலையை பார்க்கல, ஒண்ணும் பார்க்கல, நான் போறேன்.
அப்படியா? நான் இப்போ நம்ம அளவுல யாரும் இல்லையா? இந்தியாலாம் இது பண்ணல, ஹெல்ப் பண்ணலையா?
ஹிந்திக்காரன் இருந்தா, தமிழ்நாடு இருந்தா எல்லாமே இருந்தாங்க.
ஆ
ஹிந்திக்காரன் ஐயா ஐயாமங்கிறான், ஐயா ஐயாம ஒண்ணுமே புரியல எனக்கு.
அவன் ஹிந்தி படிக்கலையில என்ன பண்றது?
டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. ஹிந்தி தெரியல, ஒண்ணும் தெரியல, இங்கிலீஷ் தெரியல, ஒண்ணும் எனக்கு புரியல. எனக்கு யாருமே எனக்கு கண்டுக்கல அங்க போனதுக்கு அப்புறம்.
இப்போ அந்த வேலை வேணான்னு வந்துட்டான்.
அதை தூக்கி வேலையை வேணாம்னு வந்துட்டேன். எனக்கு பிடிக்கல, எனக்கு இங்க இருக்க எனக்கு பிடிக்கல.
ம்
நான் ஃபாரினே வரல.
சரி, ஓகே,
ஊர்ல எப்படின்னு தெரியுமா, நான் ராஜா மாதிரி இருந்த ஊர்ல.
சரி சரி, பார்ப்போம். நீ பார்ப்போம், வேற நல்ல கம்பெனி வேற கம்பெனி பார்ப்போம். பணம் என்ற வேலை, வேற பஞ்சு பஞ்சு மூட்டை தூக்குற வேலை பார்ப்போம்.
சரி.
ம், சில பார்ப்போம். பாருங்க, கிடைச்ச வேலையும் விட்டு வந்துட்டான். ஆமா சேகே, கிடைச்ச வேலையும் விட்டு வந்துட்டான்ப்பா.
என்னாச்சு? ஏன் அட ஏன்பா பேச்சு கேட்க மாட்டியாடா நீ?
ஏய், என்ன நான் நல்ல வேலைக்கு போன பார்த்தா ஜாமானத்துக்கு வரானு என்னையா?
ஏண்டா ஏண்டா நீ எந்த வேலைக்கு அப்ளை பண்ணியோ அந்த வேலை தானடா உனக்கு கிடைச்சிருக்குது.
அந்த வேலை கிடைக்கலையே.
நீ எந்த வேலைக்கு அப்ளை பண்ண?
கம்ப்யூட்டர் ஒர்க்கு போனா போய் ஜாமானத்துக்கு கூட்டானு என்னைய.
சரி விடு, இப்ப கிடைச்ச வேலைக்கு ஃபர்ஸ்ட் ஏறுன்னு தானே சொல்றாங்க.
மேலே கீழே வேத்து ஊத்து கை காலெல்லாம் வலிக்குது. அவ்வளவு நீட்டா போனேன் நானு.
ஏய், உன்ன மாதிரி பசங்க தான்டா இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இன்னும் குடும்பத்தை பெரிய லெவல்ல கொண்டு போறாங்க. ஏன்டா இப்படி படுத்துற? சொல்ற பேச்சு கேட்டு தொலைடா. அவன் அவன் துபாயில வந்து எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்காங்க தெரியுமா? உனக்கு இந்த வேலை கிடைச்சது அல்லாவோட ஹையர் அப்படி நினைச்சிட்டு பண்றதை விட்டுவிட்டு ஏதாவது பண்ணி தொலைப்பா.
இன்னும் கிடைச்ச வேலையும் வேணான்னு வந்து, கிடைச்ச வேலையும் வேணான்னு வந்துட்டான்.
விடுங்கண்ணா.
இங்க பாருங்க, 4 நாள் தான் வேலைக்கு போனான் பாருங்க.
ஏன்டா கம்பெனியில் அதை தூக்க சொல்கிறான் இது தூக்க சொல்கிறான்னு சொல்லிட்டு அது அந்த வேலை வேணான்ட்டு இங்கே 20 கிலோ 30 கிலோ தூக்கிட்டு டம்பர்ஸ் எடுத்துக்கிட்டான். ஆனால் போடா.